என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சினா பெரிய பெரிய மால், பெரிய பெரிய IT park, பெரிய பில்டிங், பெரிய ஏர்போர்ட் கட்டுறதுலாம் வளர்ச்சி இல்லை. எனக்கு 1 கோடி 30 லட்சம் இளைஞர்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லை. 1 கோடி 30 லட்சம் படித்த இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லை. ஒரு நோக்கம் வளர்ச்சி. வளர்ச்சி என்பது இது ஏதோ ராக்கெட் சயின்ஸ் கிடையாது, பெரிய விஞ்ஞான சயின்ஸ் கிடையாது. சாதாரணமா அடித்தள மக்களுக்கு போய் சேருகின்ற திட்டங்கள், அதுதான் உண்மையான வளர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சினா என்னன்னா, உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள் நன்றாக படித்து வேலைக்கு போய் சுயமரியாதையுடன் வாழ்ந்து உங்களை காப்பாற்றணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சினா பெரிய பெரிய மால், பெரிய பெரிய IT park, பெரிய பில்டிங், பெரிய ஏர்போர்ட் கட்டுறதுலாம் வளர்ச்சி இல்லை. எனக்கு பொறுத்த வரைக்கும். இதை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நடுவுல உள்ள நீங்க முன்னேறணும், நீங்க வளரணும், நீங்க முன்னேறணும். நீங்க எப்படியோ கஷ்டப்பட்டு உங்க பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கீங்க. இந்த கொடையை கொஞ்சம் இறக்கு. கஷ்டப்பட்டு நீங்க உங்க பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கீங்க. இந்த பிள்ளைங்க படிச்ச பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு பார்த்தா வேலை இல்லை. 1 கோடி 30 லட்சம் இளைஞர்களுக்கு இன்னைக்கு வேலை இல்லை. 1 கோடி 30 லட்சம் படித்த இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லை. காரணம் யாருன்னா இதே திமுக தான். நாங்க ஆட்சிக்கு வந்தா 5 லட்சம் அரசு வேலைகளும் 50 லட்சம் தனியார் வேலைகளும் நாங்க உருவாக்குவோம் சொன்னாங்க. பண்ணாங்களா? 50,000 அரசு வேலைகள் கூட நியமனம் பண்ணல, 50,000 கூட நியமனம் பண்ணல. 50 லட்சம் எங்க? இப்படி ஒவ்வொன்றாக பொய்ய சொல்லிக் கொண்டிருக்கின்ற திமுகவுக்கு ஒரு பாடத்தை நாம் புகட்டுவோம்.